உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாத பலன்களும் அந்த கிரக நிலைகளும் எப்பேற்பட்ட சூழலை உருவாக்கப் போகுது, உண்டாக்கப் போகுதுன்றதை நான் அந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சிம்மராசி அன்பர்கள்னால் சொல்ல வேண்டியதே இல்லை. யதார்த்தமாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க, கடின உழைப்பாளிகள். வைராகியம் என்னைக்கு உங்களோட பிறந்தது. எப்பவுமே தன்மானத்தை விட்டு கொடுத்து எதுலேயுமே இறங்கி செயல்பட மாட்டீங்க. ஆனால் மற்றவர்களுக்காகவே நிறைய நல்ல விஷயங்கள் செய்து செய்து உங்களுடைய அரிய வாய்ப்புகளை நிறைய இழந்திருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நான் இதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களாக மிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு சூழலுக்கு, ஏதோ ஒருத்தருடைய சுச்சுவேஷனுக்காக நீங்கள் எடுத்த முடிவாக தான் அது இருக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்குரியதை நீங்கள் இழந்திருக்கீங்க. பட் அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் ரெண்டு மூணு வருஷமாகவே ரொம்ப சோதனைக்குரிய ஒரு காலம் யாருக்குன்னா அது சிம்மராசி அன்பர்கள் தான். சில நேரங்களில் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, நம்ம இந்த ராசியில் பிறந்ததுனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறோமா, இந்த ராசியில் பிறந்தால் இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் சிந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. பட் அது வந்து உங்களுடைய சூழ்நிலைனால நீங்கள் உங்களுக்கு தோன்ற ஒரு விஷயமே தவிர, இன்றைக்கி ஹை கிளாஸ் டாப் பொசிஷனில் நின்று ஸ்டாண்ட் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் தான். சிம்மம்னா எல்லாத்தையும் ஆளக்கூடிய ஒரு கர்ஜனையை கொண்ட ஒரு பலமான ஒரு ராசி. இந்த ராசியினுடைய பவர் அது யாராலையும் அந்த ராசியை பார்க்கும் பொழுது சாதாரணமாக நீங்கள் இருப்பீங்க. பட் உங்களை ஃபேஸ் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. போட்டின்னு வந்துட்டாலும் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை எதிரியாக நினச்சவங்க உங்களை டோட்டலாக டவுன் பண்ணணும், உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினச்சவங்க பார்த்தா அவங்களே தானாகவே காணாமல் போயிருப்பாங்க. நீங்கள் எதையும் செய்ய வேண்டியதே இல்லை. அந்த லெவலுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்மத்தோட சேர்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டம். உங்களோட நட்பு வைக்கிறவங்க வளர்ச்சி அடைவாங்க. நீங்கள் ஒருத்தருக்கு இந்த வழியில் போ, இதை செய் அப்படின்ட்டீங்கன்னா அவங்களுக்கு அது வேத வாக்கு. அவங்க வாழ்க்கையில் பெரிய லெவலில் அவங்க ரீச் ஆக போகிறாங்கன்றது அர்த்தம். நான் லைஃப்பில் அவ்வளோதான், எல்லாத்தையும் இழந்துட்டு இதுக்கு மேலே எனக்கு வழி இல்லை, வாய்ப்பு இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறவங்க உங்ககிட்ட நட்பு வச்சாங்கன்னா போதும், அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, பார்ட்னர்ஷிப் தொழிலை நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. கடை சிம்மராசி அன்பர்கள் பல பேருக்கு பல பேருக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன், நீங்கள் ஆரம்பித்த தொழில் பார்ட்னர்ஷிப்பாக இருந்தால் உங்களோட இருந்தவங்களுக்கு மாபெரும் வளர்ச்சி. பட் இதை விட்டு வெளியில் வந்தவங்க வெறுங்கையோடு தான் வந்திருப்பீங்க. இன்னும் சிலர் கடனாளியாக தான் வந்திருப்பீங்க. இன்னும் சிலர் ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வெளியில் வந்தும் கொஞ்சம் காலமாகவே எனக்கு என்னன்னு தெரியல, அடுத்த கட்டத்தை போக முடியல, இருக்கிறத சரி பண்ணுறதே கஷ்டமாக இருக்குன்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலைமையாக இருந்திருக்கும். அப்போ என்னென்னா உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் மற்றவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அப்போது எதுலேயும் நீங்கள் சிங்கிளாக இறங்கி மூவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய லெவலில் சாதனையை உண்டாக்கிடும். அந்த லெவலுக்கு உங்களை நம்பியே நீங்கள் இறங்கி செயல்படணும். மற்றவர்கள் இருக்காங்கன்றதை நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் இருக்கிறாங்கன்னு மற்றவங்க நினைக்கலாம், பட் மற்றவங்க இருக்காங்கன்ட்டு நீங்கள் நினைக்கிறது வந்து அவ்வளோ பாசிட்டிவான விஷயம் கிடையாது. அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சோதனைகளையே கடந்து வந்து இழப்பு வரலாம், இழப்புகள் வந்துடக்கூடாது. அவ்வளோ இழப்புகளை சந்திச்சிட்டீங்க, அவ்வளோ மன உளைச்சல்களை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த டிசம்பரில் என்ன நடக்குதுன்றது தான் இங்கே கேள்வி. பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதியே குரு உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்திற்கு வந்ததிலிருந்து கடந்த ஒரு மாசமா நீங்கள் நீங்களாகவே இல்லை, அவ்வளோ குழப்பத்துக்கு ஆளாயிட்டீங்க. பிடிச்சவங்க விலகி போகக்கூடிய நிலைமை, வேண்டியவங்க துரோகம் பண்ணக்கூடிய நிலைமை, குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் வரைக்குமே பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. அதே நேரத்தில் இல்லத்தரசிகள் கணவர் எல்லா விதத்திலையுமே பார்த்தீங்கன்னா தன் பேச்சுக்கு கட்டுப்படாத ஒரு நிலை, தேவையில்லாத சேர்க்கைகளும் சிநேகிதங்களால் மன உளைச்சல்களை குடும்பத்துக்கு உண்டாக்கக்கூடிய ஒரு நிலைமை. அந்த பாதிப்புகள் எல்லாம் இல்லத்தரசிகள், அதாவது எப்பவும் நான் அடிக்கடி சொல்லுவேன், சிம்மராசி அன்பர்கள் பெண்கள் பொறுத்தவரையிலையும் ஒன் மேன் ஆர்மின்னு சொல்லுவேன். இவங்க வாழ்க்கையில் மட்டும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு எல்லாத்தையும் செட் பண்ணி மற்றவங்க கொடுக்குற அளவுக்கு இல்லை. அது பெத்த தாய் தந்தை வேணால் அரவணைப்பாக இருந்திருப்பீங்க, அந்த இடத்துல இளவரசியாக நீங்கள் வந்திருப்பீங்க. ஆனால் மற்ற திருமண வாழ்க்கையில் அடி எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் தான் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுக்குற நிலைமைகளும், நீங்கள் தான் எல்லாத்தையும் கட்டி கையாளக்கூடிய நிலைமையும் உருவாக்கும். இந்த நிலைகளில் இருந்து பல எதிர் எதிர்ப்புகளை சந்தித்து எதிர்நீச்சல் போட்டு இவ்வளோதான் லைஃப் முடிஞ்சு போச்சுன்ற இடத்துல இருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சிம்மராசி அன்பர்கள் பெண்களுக்கு எப்பவுமே உண்டு. அந்த பலம், அந்த விடாமுயற்சி, அந்த சாதுர்த்தியம் உங்களுக்கு உண்டு. அப்போது நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதற்கு இந்த வக்கர நிலை அடைஞ்சு இந்த அஞ்சாம் தேதி டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து பதினொன்று லாபஸ்தானத்துக்கு வரார். எப்பவுமே இந்த பதினோராம் பாவத்தில் பொறுத்தவரையிலையும் குரு சுபத்தன்மையில் இருக்கிறத விட வக்கர நிலை அடையும் போது இன்னும் ஹை ஸ்பீடாக இருக்கும், பெரிய லெவலில் லாபங்களை சந்திக்கக்கூடிய நிலை உருவாகும். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை, இந்த ஒரு மாசமாக அந்த குரு அதிசார பயிற்சி அடைஞ்சு பன்னிரெண்டாம் பாவத்தில் வந்து வக்கர நிலை அடைஞ்சது பெரிய லெவலில் ட்ராப், சடன் குடும்பத்தில் சில பாதிப்புகளும், ஹாஸ்பிட்டல் செலவும், மருத்துவ செலவுகளும், தேவையில்லாத வீண் விரயங்களும், உங்களுடைய வேலையை பார்க்க முடியாமல், அந்த குறிப்பாக சொல்லணும்னா விபத்து சார்ந்த பிரச்சனைகள் வரைக்கும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். அப்போது இந்த டிசம்பர் மாதம் அது எல்லாத்துக்கும் எதிர்மறைவாக ஆப்போசிட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லான, அதுவும் அஞ்சாம் தேதிக்கு மேலே ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லை, மனசுக்கு ஒரு தெம்பூட்டக்கூடிய ஒரு நிலை தெரியும். அதே பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினாறு பதினேழுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே சூரியன், செவ்வாய் ப்ளஸ் புதன், இது இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் பலம் பெறுகிறார். ஐந்தாம் வீட்டில் குரு பார்க்கிறாரு. குரு வீட்டில் இருந்து புதன் பகவான் புதன் பகவான் வீட்டை பார்க்கிறார். அப்போ அவர் இவர் வீட்டையும் இவர் அவர் வீட்டையும் ப்ளஸ் பரிமாற்ற யோகத்திலையும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குரு சூரியனையும் செவ்வாயும் பார்க்கறது அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு அடுத்து கடத்து கொண்டு போயிடும். மண், மனை, பூமி சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனைகளை சரி செய்திடும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு ஏமாத்துற அளவுக்கு சில சூழ்ச்சிகள் நடக்குதுன்ற வேதனையில் இருக்கிறீங்கன்னா அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா ரியல் எஸ்டேட் ப்ளஸ் ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழில், டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்க, கனரக வாகனங்கள் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இந்த ரீஎன்ட்ரி பெரிய லெவலில் இருக்கும் உங்களுக்கு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் பலம் பெறுவதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது, சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் இந்த இந்த ரிசல்ட் எப்படின்னா நீங்கள் இழந்ததை மீண்டு அடைய போகிறீங்க. பறிப்போன வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது.
தொழில் ரீதியில் நடந்த இழப்புகளுக்கு சரிகட்டக்கூடிய வழிகள், அதிர்ஷ்டங்கள் சடன் திருப்பங்களாக உருவாக போகுது. அதிர்ஷ்டம் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. பிள்ளைகள் உங்களை வந்து அடையக்கூடிய காலம், உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய காலமாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அப்போது இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் அல்ல, உங்களுடைய ஸ்தான பலத்திற்கு எயிட்டி பர்சன்ட்டுக்குரிய கிரகங்கள் ஒரு இடம் இணைந்து அந்த குருவினுடைய முழு சாராம்சம் பெறும் பொழுது அது உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குன்றத மனசில் வச்சு போல்டாக இறங்கி செயல்படுங்க. அதனுடைய ரிசல்ட்டை நீங்கள் சந்திப்பீங்க. சிம்மராசி அன்பர்களே, தேவையில்லாத அவமானங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் நீங்கள் தான் இவங்க தான் எல்லாம் நினச்சி ஒவ்வொன்றையும் பார்த்து செய்தவங்க எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் காலகட்டங்களில் உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமையும் உருவாகிய உங்களுக்கு அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. அதனால் கவலைகளை தூக்கி எறிங்க, முயற்சிகளை பலப்படுத்துங்க. உங்களை யார் அலட்சியப்படுத்தினாங்களோ அவர்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. உங்களுடைய வளர்ச்சி அது வேற லெவலில் இருக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் மாபெரும் கிரக பெயர்ச்சிகள் உண்டாக போகுது. அது எந்த அளவுக்கு இருக்குன்றது அடுத்த காணொலியில் இன்னும் உங்களுக்கு பல விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். அப்போது அதனுடைய தாக்கத்திற்குரிய ஒரு அருமையான முதல் கட்ட படி, வெற்றி படியாக இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருப்ப இருக்க போகுது. அதனால் வளர்ச்சியை நோக்கி செயல்படக்கூடிய நீங்கள் எந்த இடத்துலையும் தளராமல் உங்களுடைய முயற்சிகளை அடுத்த அடியாக எடுத்து எடுத்து வச்சு ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்க பாருங்கள். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய திசா புத்திகள் கை கொடுக்கணும். ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த குரு சனி இவர்கள் எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்கன்றதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது நாலு மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி. அப்போது அந்த பரல்கள் ஒரு நாலஞ்சுக்கு மேலே இருந்துட்டாலே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கு திருமணம் உடனடியாக கிளிக் ஆக போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் இறங்குற எந்த தொழில் ரீதியிலையுமே சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்கன்றது அர்த்தம். இதெல்லாமே ஹை கிளாஸான ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து எந்த விதத்துலேயுமே உங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது டவுன் ஆகாத அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதுவும் திசாபுத்தி உங்களுக்கு பலம் இருந்துடுச்சுன்னா நூறு சதவீதம் சொல்கிற பாருங்க, நீங்கள் வந்து தொழில் ரீதியில் ஜெயிக்க போகிறீங்க. அதுவும் அரசியல் துறையில் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். புது முயற்சிகளும் புது புது சேஞ்ச், புது திருப்பங்களை இத்தனை நாட்களாக உங்களை கண் உங்களை வச்சு மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இதற்கு மேல் நீங்கள் மற்றவர்களை விட நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களை வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்குண்டான காலமாக இது இருக்கும்.
அதுலேயும் நீங்கள் அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த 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 உங்களுடைய திசா புத்திகள் உங்களுக்கு வலிமை பெற்று இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே சொல்லவே வேண்டியதில்லை. நூறு சதவீதம் நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது ப்ரமோஷன் லெவலுக்கு மூவ் பண்ணுவீங்க. ப்ரமோஷன் லெவலுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். வேலையில் இருக்கிற சிக்கல்கள் தீரும். நீங்களே வேலையை விட்டு போயிடும்ட்டு யாரெல்லாம் முயற்சி பண்ணாங்களோ, உங்கள் மேலே அபாண்டமான பழிகளை சுமத்துனாங்களோ, அவர்களே மீண்டும் உங்களுடைய உங்களது அந்த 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 தகுதி என்ன, உங்கள் கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய வேல்யூ என்னன்றது புரிஞ்சு உணர்ந்து உங்களோட வந்து நட்பு வைக்கிற அளவுக்கு அந்த இடம் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறக்கூடிய அமைப்புகளாக இது மாறும். அந்த லெவலுக்கு ஒரு திசாபுத்தியினுடைய தாக்கம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு அவ்வளோ பெரிய லெவலில் மேன்மைகளை உண்டாக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சிம்மராசி என்பவர்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் என்னன்னா, ஆன்மீக சம்மந்தப்பட்ட துறைகளில் இறங்கி சில நல்ல விஷயங்களை உருவாக்கி செய்கிறதுல ரொம்ப நாட்டம் உடையவர்கள். அப்போ தெய்வ பலம் உங்களுக்கு முழுமை, அந்த குரு பரல்கள் பலம் பெறும் பொழுது தெய்வ பலம் உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயங்களில் இறங்கி செயல்படுத்தி செய்யும் பொழுது அது இன்னும் மாபெரும் இலக்கை அடையிறதுக்குண்டான வழிவகுக்கும். அப்போது எந்த விதத்திலையுமே தடைகள் இன்றி ஒரு முயற்சி வெற்றி அடையிறதுக்கு உண்டான காலமாக இது ஒரு உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீர்றதுக்குண்டான வாய்ப்புகள் சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால் இந்த ஜாதகத்தில் திசா புத்தி ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல் இதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் பார்த்துக்குங்க. ப்ளஸ் உங்களுடைய முயற்சிகளை அதை சார்ந்து நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய லெவலில் ரிசல்ட் கொடுக்கும். அப்படி உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும், பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.